இன்று நாம் தொழுகையுடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்க்க இருக்கின்றோம். ஏன்னு சொன்னால், இஸ்லாத்துடைய ஐந்து கட்டளைகளிலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் யார் சொன்னார்களோ அவருக்கு அடுத்த நிலையில் இருப்பதுதான் தொழுகை. தொழுகையை பற்றி தான் மறுமையிலே முதலாவது கேள்வி கேட்கப்படும். தொழுகை சரியாக இருந்தால் எல்லாம் சரியாயிரும், தொழுகை சரியில்லைன்னு சொன்னால் எல்லாமே கஷ்டமாயிரும். ஆகவே தொழுகை விஷயத்தில் எந்த காரணத்தையும் கொண்டும் பொடுபாக்கா இருக்காதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஹாஃபிது அலா ஸலவாத்தி வஸலாத்தி உஸ்தா வ கூமு லில்லாஹி கானித்தீன். நீங்கள் ஐந்தேர தொழுகையை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது ரொம்ப முக்கியம். என்னன்னு சொன்னால் சலாத்துல் உஸ்தான்னு சொன்னால் அசருடைய தொழுகை. ஏன்னா பகலுடைய இரவுடைய அந்த தொழுகை இருக்கு இல்லையா, அதுக்கும் இஷா மக்ரிப் லொஹரு ஃபஜ்ரு இதுக்கு இடையில நடையோட நடுநிலையில் இருக்கக்கூடியதான் அசர். அந்த சமயத்தில் தான் அதிகமான மக்கள் தூங்கக்கூடிய நேரம், அந்த ரெஸ்ட் எடுக்கக்கூடிய நேரம் அந்த சமயமும். அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் நிமிஷம் சொன்னாங்க, முனாஃபிக்கீன்களுக்கு ரொம்ப கஷ்டமான தொழுகை எதுன்னு சொன்னால் ஃபஜ்ரும் இஷாவும் அப்படின்னாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இஷாவில் அந்த வெளி வெளிச்சமெல்லாம் இருக்காது. அவங்க வந்து வெளியில் வந்து முஸ்லீம்களாக காட்டிக்கிடுவாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளா வந்து முனாஃபிக், அதாவது நயவஞ்சகம். இப்போ இருட்டில் யாரும் பார்க்க மாட்டான்னு வரமாட்டாங்க. காலையிலையும் அது அது மாதிரி கா காலையில் அவங்க எந்திரிக்கிறது கஷ்டம். அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தின் மீது உள்ள அந்த ஆசை, நரகத்தை விட்டு பயம் யார் உள்ளத்தில் இருக்காங்களோ அவர்களுக்கு தான் எந்திரிக்கிறது ஈஸியாக இருக்கும். இவங்க அந்த சொர்க்கத்தை பற்றியோ நரகத்தை பற்றியோ பயம்லாம் இல்லாதனால அவங்க வந்து நம்பிக்கை இல்லை முனாஃபிக்கின்கள். அதனால் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கு. நாங்கள் நபி சாசனம் ஃபஜ்ரும் இஷாவும். ஓ ஃபஜ்ரையும் இஷாவும் நம்ம விட்டோம்னு சொன்னால் நம்ம முனாஃபிக்குடைய அடையாளம் மட்டும் இருக்குன்னு அர்த்தம். அந்த அந்த சந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் தொழுகைகளை அந்தந்த நேரத்தை தொழுகணும். ஃபஜ்ர் என்ன செய்கிறோம், எல்லாரும் சில பேர் சூரிய உதித்த பிறகு எந்திரிச்சு நம்ம இஷ்டத்தை தொழுகிறோம். அப்படி கிடையாது. நம்முடைய இஷ்டத்தை தொழுகக்கூடிய தொழுகை அல்ல இது, அல்லாஹ்வுடைய கட்டளை. அந்தந்த வக்தில் ஃபஜ்ரை ஃபஜ்ருடைய வக்தில் தொழுகணும், லொஹரை லொஹருடைய வக்தில், அசரை அசருடைய வக்தில். அதுக்கு மனுஷன் நம்ம வேலைகள்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்கிக்கிறணும். மகளுடைய வேலையை மகரிபில், இஷாவுடைய தொழுகை இஷாவில் பார்க்க பெரிய பெரிய பணக்காரன் என்ன செய்யறான்னு சொன்னால் அத்தங்க இந்த வேலைகளை அது மாதிரி ஆக்கிக்கிறாங்க. நம்ம அந்த நிலைமை இல்லாத கூட என்ன செய்கிறோம், இது பெரிய வேலை என்னமோ காமிச்சிக்கிறோம். இல்லை, நம்ம என்ன செய்யணும் சொன்னால் மு முடியாத பட்சத்தில், பள்ளிக்கு போக முடியாத பட்சத்தில் என்ன செய்யணும், அந்த வக்துலையாவது அந்த வீ வீட்டிலேயாவது கடையில தொழுகிறணும். தொழுகை விடக்கூடாது. அது முக்கியமான விஷயம். நபிசாஸ் எந்த அளவுக்கு தொழுகை பற்றி சொன்னான்னு சொன்னால், அதாவது அகமது வரக்கூடிய ஹதீஸில் சொன்னாங்க, அவங்க வஃபாத் ஆகக்கூடிய சமயத்தில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அஸ்ஸலாத்து அஸ்ஸலாத்து வமா மலக்கத் ஐமானுக்கும். தொழுகை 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 விஷயத்தில் கவனமாயிருங்க. உங்களுக்கு கீழாக அல்லாஹ் தஆலா ஒப்படைத்திருக்கிறார்களா வேலைக்காரர்கள், அவங்க விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு விஷயம் சொன்னாங்க. நம்ம வேலைக்காரத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும், அவர் செய்ய வேண்டிய ஹக்கை சரியாக கொடுக்கணும், அவருடைய உரிமையை சரியாக கொடுக்கணும், சம்பளத்தை சரியாக கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா மறுமையில் மாற்றிக்கிற விஷயத்த அல்லா தாலா நபிசா சொன்னதா நபிசா சொல்லி காமிக்கிறாங்க. இது வந்து அகமதுல பதிவாக இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், நம்ம சூரத்துல் பக்ராவில் முதல்ல ஓதும்போது அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாபுல் லா ரைப ஃபீ, அலிஃப் லாம் மீம் ஒவ்வொரு இந்த எழுத்துக்களை வைத்து அல்லாஹ் தாலா ஒரு அற்புதம். அலிஃப் லாம் மீம்ங்கிறது வந்து ஒரு எழுத்து தான், ஆனால் அதனுடைய ரகசியங்களை அல்லாஹ் தாலா யார் அல்லாஹ் நாரா அவங்களுக்கு சொல்லி சொல்லிருக்கின்றான். அது ரகசியமான எழுத்துக்கள். தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ, இது குர்ஆன், இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லதீன யூமினூன பில் கைபி, அவங்க யார் தெரியுமா? அல்லதீன யூமினூன பில் கைபி, மறுமையை நம்புவார்கள். வ யுகீமுன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், தொழுகை நிலைநிறுத்துவார்கள். தங்களுக்கு அல்லாஹ் அருளியதிலிருந்து அவர்கள் ஏழைகளுக்கு வாரி வழங்குவார்கள், ஜக்காத் கொடுப்பார்கள், சதக்கா கொடுப்பார்கள், உதவி செய்வார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ஆகவே இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன செய்ய சொன்னால், அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த காரியங்களை செய்யணும்னு சொல்லி காமிக்கின்றான். கணிதத்துக்குள்ளே நபிசா சொல்லி காமிக்கிறாங்க, அல் அஹதல்லதி பைனனா பைனஹும் ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபக்கத் கஃபர். அஹமதுல வரக்கூடிய ஹதீஸில் நமக்கும் முஸ்லீம்களுக்கு முஸ்லீம் அல்லாதவருக்குள்ள வித்தியாசமே தொழுகை தான். யார் தொழுகை விட்டாரோ விட்டு விட்டாரோ அவர் அல்லாஹ்வை நிராகரித்து விட்டார்னு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்க நபிசா சொல்லி காமிக்கிறாங்க. நபிசுல்லா வந்து அவங்கள பற்றி சொல்கிறாங்க. நபிசுல்லா தன்னுடைய மனைவியோட என்ன செய்வாங்க, பேசிக்கிட்டு பல விஷயம் ஈடுபட்டிருப்பாங்க. ஆனால் பாங்கு சொல்லுன்னு சொன்னால் அப்படியே எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, டக்குன்னு பள்ளிக்கு போயிடுவாங்க. அந்த பாங்கு வந்து அல்லாஹ்வுடைய அழைப்பு. பாங்கு சொன்னால் அவங்க வந்து எல்லாத்தையும் விட்டு என்ன செய்வாங்க, பள்ளிக்கு போயிடுவாங்க, தொழுகைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி காமிக்கிறாங்க. தொழுகையில் தங்களுடைய கவனத்தை சொல்ல சொல்லி காமிக்கிறாங்க. ஆகவே அது நமக்கு சொல்லப்பட்ட அடையாளங்கள். இது நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். வாங்க சொல்லிட்டாங்கன்னா நம்ம தயாராகிக்கணும். வாங்குடைய வக்துகளை குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். வக்து கொஞ்சம் மாறும், ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை முன்ன பின்ன மாறும், அதை நம்ம குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். வாங்க சொல்கிற அதுக்கு காலண்டர்லாம் இருக்குது. பெண்களை செய்ய வாங்க சொல்லும் போது டயத்தை குறித்து வச்சுக்கிட்டு அதை எப்போ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு செய்யணும். முன்னாடியே மனசு மனசில் வச்சுக்கிட்டு அந்த வக்தை கட் பண்ணி தொழுதுக்கிறணும்.
அல்லாஹ் குர்ஆன் சொல்கிறான், அகீமு ஸலாத்து வாத்து ஜக்கா வர்கா மஅராக்கீன், நீங்கள் தொழுகையை தொழுது வாருங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள், ருக்கு செய்யணும்னு சேர்ந்து தொழுங்கள். அதாவது ஜமாத்தாக தொழுவார்கள் சொல்லி இந்த ஆண்கள் என்ன செய்யணும், ஜமாத்தாக கட்டாயம் தொழுவோம். நபி சொன்னாங்க, இந்த ஹதீஸ் எதில் போகுதுன்னு சொன்னால் புகார் ஹதீஸ், யார் வந்து தொழுகையை வீட்டில் தொழுகிறாங்களோ, பள்ளிக்கு வராமல் வீட்டில் தொழுகிறாங்களோ, அந்த வீட்டை நான் என்ன செய்கிறேன், நான் வந்து நெருப்பு வைத்து கொடுத்து ஆசைப்படுகின்றேன். நான் அப்படி செய்யாத காரணம் அங்கே பெண்கள் இருப்பாங்க, பிள்ளைங்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தொழுகை, அதாவது ஜமாத்துடைய தொழுகையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவும் அதாவது இரக்கம் வாய்ந்தவர்கள். அவர்கள் என்ன செய்கிறாங்க சொன்னால் இந்த தொழுகை விஷயத்தில், ஜமாத் விஷயத்தில் இவ்வளவு நமக்கு முக்கியத்தை சொல்லி காமிக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்கள் ஹதீஸில் ஒரு மனிதர், கண் பார்வையற்ற ஒரு மனிதர் வந்து கேட்குற, யாரை சொல்லலாம், எனக்கு கண் பார்வை தெரியலை, நான் வந்து வீட்டை தொழுதுக்கலாம்னு கேட்குறாங்க. அப்போ நிமிஷம் கேட்குறாங்க, நீ வந்து வாங்க சொல்கிற சத்தத்தை கேட்குறியா? வாங்கினா அழைக்கிறது, தொழுகை வாங்க, ஹையால சலா ஹையால சலா, தொழுகை வாங்கின சத்தத்தை கேட்குறியா? ஆமாம் கேட்குறேன். அப்படின்னா அதுக்கு என்ன செய்ய, பதில் இல்லையே, தொழுவா அப்படிங்கிறாங்க. அப்போது அது கண்ணு தெரியாத செய்ய தன்னுடைய உதவியை ஆளை பிடித்து கொண்டு தொழுகை வரணும்னு இது என்ன செய்ய நிமிஷம் சொல்லி காமிக்கிறாங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இதுலேருந்து நம்ம என்ன செய்யறது, அதாவது கண்ணு தெரியாத கூட என்ன செய்யணும், கட்டாயம் தொழுகை வரணுங்கிறது நபிசா சொல்லி காமிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் போர் நடக்குது. நிமிஷம் காலத்தில் முஸ்லீம்களுக்கும் காஃபிர்களுக்கும் போர் நடக்கும்போது போர் சமயத்தில் வக்து என்ன செய்வாங்க சொன்னால், பாதி பேர் தொழுவாங்க, பாதி பேர் இங்கே வந்து போர் புரிவாங்க, பாதி பேர் தொழுவாங்க. இப்போ இந்த தொழுத பிறகு அங்கே அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கிறாங்க, அவங்க தொழு வருவாங்க. அந்த சமயத்தில் கூட, போர் சமயத்தில் கூட என்ன செய்ய கிடையாது, இந்த தொழுகையை விடுவதற்கு அவன் அனுமதி இல்லை. ஆகவே கிணத்துக்குள்ளே அவ்வளோ சிறந்த இந்த தொழுகை தொலை நமக்கு என்ன கிடைக்கும், மிகப்பெரிய சொர்க்கத்தை தருகின்றான் அல்லாஹ். சும்மா தொழுகை தொலை சொல்ல, கண் எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனிதனுடைய கல்விலும் நிறையாத பார்க்காத சொர்க்கத்தை அல்லாஹ் தருகின்றான். அது மாத்திரம் இல்லாமல் மறுமையில் மிக குறைஞ்ச சொர்க்கம் யார் தெரியுமா? ஒருத்தர் வந்து ஒருத்தர் அல்லா தஆலா கொடுப்பான். அவர் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருப்பார், அவர் கொடுப்பான் உலகத்தை போல பத்து மடங்கு. அல்லாஹ் அக்பர், உலகத்தை போல பத்து மடங்கு சொர்க்கம் கிடைக்கிறது குறைஞ்ச பட்சம். கூடுதல் தொழுகிறவங்க, நோன்பு நோக்கிறவங்க, சக்காத்து கொடுக்குறவங்க, சதக்கா கொடுக்குறவங்க, சதீ சொல்கிறாங்க, திக்ரு செய்யக்கூடியவங்க, இது மாதிரி செய்யக்கூடியவங்களுக்கு, பள்ளியாசை கட்டுறவங்க, உம்ரா செய்கிறவங்க, ஹஜ்ஜி செய்கிறவங்க, இது மாதிரி உள்ளவங்களுக்கு, இரவு தொலைவு தொழக்கூடியவங்களுக்கு, லுஹா, இஷ்ராக், தஹஜ்ஜத், லுஹா, இஷ்ராக், அவ்வாபின் இந்த போல தொழுகையில் அதிகமாக தொழுகிறவங்களுக்கு அவங்கெல்லாம் கணக்கில்லாத, அதாவது கணக்கே வைக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் தஆலா நன்மை தருகின்றான். அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்ம ஆக்க ஆக வேண்டும். ஆகவே அது மாத்திரம் இல்லாமல் தீமையான விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ யூடியூப்பில் பார்க்குறோம், அது டயத்தை சாப்பிடுறது, ஃபேஸ்புக் பார்க்குறோம், தேவையானது மட்டும் பார்த்துக்கணும். அதில் உள்ளே நுழைஞ்சோம்னா ஃபேஸ்புக்கெல்லாம் அப்படியே ரெண்டு மணி நேரம் நமக்கு டைம் வரவே தெரியாது, அதில் ஒன்றுமே இருக்காது. அதை விட்டு தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு சுப்ஹானல்லாஹ் சொல்கிறது ஒரு ஒரு செகண்ட், சுப்ஹானல்லாஹ் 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 ஒரு நொடி தான். இந்த சுப்ஹானல்லாஹ்வுக்கு இப்ராஹிம் சொல்கிறாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட ஆட்சியை விட இந்த சுப்ஹானல்லாஹ் காலத்தில் உயர்ந்த சொர்க்கத்தை தருவான். அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. இப்போ எவ்வளோ நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆகவே இதை கவனத்தில் வைத்து நன்மையை சம்பாதித்துக் கொள்ளுங்கள், தீமையை விட்டு தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதாவது விபச்சாரம் செய்கிறது, கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றபடி கற்பழிப்பு, அதெல்லாம் பாதுகாக்கணும். அது நடக்குது சிலது. போதை மருந்தை சாப்பிட்றது, மதுபானம் அருந்துறது, சிகரெட் குடிக்கிறது, மற்றவர்களுக்கு புறம் பேசுறது, மற்ற பொருள்களை அபகரிக்கிறது, செய்வினை செய்கிறது, இது போல விஷயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்முடைய நன்மையெல்லாம் அழிச்சிடும். எல்லாம் நல்லா பாதுகாப்பானாக. முக்கியமான விஷயம் என்ன சொன்னால், நம்ம அனைவருமே என்ன செய்யணும் சொன்னால் தாய்களாக, அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியதில் ஆகிவிட வேண்டும். அப்போது அவங்க தான் வெற்றி பெற்று சொல்லி காமிக்கிறாங்க, அவங்களுடைய துவா தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆகவே என்ன சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் துவாசிங்க அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான் அப்படின்னு அர்த்தம். நன்மை ஏவி நாமளும் நன்மையை நன்மையை செய்யணும், தீமையை தவிர்த்துக்கணும், மக்களுக்கும் எத்தி வைக்கணும். அதுக்கு ரொம்ப எளிமையான வழி பேருன்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ நான் பேசியிருக்கணும், நன்மை ஏவி தீமை தடுக்கிற விஷயம் பேசியிருக்கணும், இதை எல்லாரும் ஷேர் செய்யுங்க. அப்போ நீங்களும் அந்த ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாக ஒரு அஞ்சு பேருக்கு டெய்லி ரொம்ப சிறப்பு. நம்ம டெய்லி என்ன செய்யணும், வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போடுகின்றோம். சரி, காரணம் என்னன்னு சொன்னால், இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருக்க வேண்டும். இது நம்முடைய கடமையாக இருக்கிறனால தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், என்னுடைய வீடியோ அல்லாஹ்வுடைய கிருபையில் ஒரு விளம்பரமே வராது. இதுக்கு முன்பு போட்ட விஷயத்தில் போட்ட சில மொத்தம் ஆயிரம் வீடியோ இருக்குது. ஒரு இருபது முப்பது வீடியோவில் மட்டும்தான் அது முன்பு தவறுதலாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணி வந்துட்டு இருக்குது. நம்ம பணம்லாம் வரல, அல்ஹம்துலில்லாஹ். சரியா, இப்போ புதுசாக போடக்கூடிய எதுலேயுமே என்ன செய்யல கிடையாதுன்னு சொன்னால், நம்ம வீடியோ அதாவது விளம்பரம் வராது, அதுக்குள்ளே காசு நமக்கு கிடையாது. நம்ம எது சொல்கிறோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய பொறுத்து தானே செய்கிறனால நீங்களும் அதை பொறுத்து தானே செய்யுங்க, எல்லாரும் ஷேர் செய்யுங்க. ஏன்னா இந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம்னு சொன்னால், இதை நிகப்பட்ட நிமிஷம் சொன்னாங்க, எழுபத்தி மூணு கூட்டத்தில் ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போகணும்னு சொன்னாங்க. அது யார்? நானும் சஹாபாக்களுடைய வழியில் இருக்கக்கூடியவன் தான். அப்போ சஹாபாக்களுடைய வழியில தான் இந்த மதஹப்னு சொல்லக்கூடிய பெரியார்கள் வந்தாங்க. அவங்க மார்க்கத்தை எளிமைப்படுத்தி கொடுத்தாங்க. அதுதான் நம்ம நாலு மதஹபுகள்: ஹனஃபி, மாலிகி, ஹனஃபி, ஹம்பலி, மாலிகி, ஷாஃபி. இந்த நாலு மதஹப்லையும் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் நமக்கு எல்லாரும் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பின்பற்றி போகும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அது அஹ்லு சுன்னத் வல் ஜமாத். ஆகவே அப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்லித்தரோம். ஏன்னா இந்த இதுக்கு மாற்றமாக சொல்லக்கூடிய விஷயம் ஏற்பட்ட மக்கள் வந்தனால அதிகமான மக்கள் நீங்கள் பார்ப்பீங்க, பேசுவாங்க, அதையே பேசுவாங்க, ஆனால் தொழுகை இருக்காது, அவங்க பேச்சில் உண்மை இருக்காது. ஆகவே அது வந்து ஒரு தக்குவா உருவாக்கக்கூடிய, அதாவது அல்லாஹ்வுடைய பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் என்ன செய்ய சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இந்த சுன்னத்துல் ஜமாத்துடைய அந்த அமைப்பு நம்ம கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், இதை பின்பற்றுங்க. சரியா? எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் இமயமலையில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அருள்வானாக. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆ மேலே போடுங்க.